கண்ணதாசன் அவர்கள் வல்லக்கோட்டை முருகனை சிறப்பாக பாடி சிறப்பாக அதுக்காக ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. அந்த பாட்டை தான் நான் பாடுறேன். எனக்கு ரொம்ப வாழ்நாளில் ரொம்ப பிடிச்ச பாட்டு. இந்த பாட்டை பாடுறதை எல்லாரும் விரும்பி கேட்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். ஆலோலம் பாடுகிற வள்ளியம்மை கழுத்தில் அணியாரமிட்ட பெருமான், ஆகாயம் பூமியிடை நீராவி போல் வடிவில் ஆதாரமான பெருமான், மேலாளர் கீழாளர் வேதங்கள் இல்லாது மெய்யாள வந்த பெருமான், மின்னாகி இடியாகி மழையாகி காற்றாகி விளைவாக நின்ற பெருமான், கோலாலம்பூரில் வளர் கோதண்ட பாணி மிகமே, வேலாவா கந்தாவா குமராவாவா, மெய்ஞான பொருளேவா மீனாள் என்ற பாலாவா எமது கலி துன்பம் தீர 12 கண்ணதனால் பார்க்கவாவா, சேலாடும் நயனவள்ளி பங்காவாவா, திருமார்தன் மருகாவா சேவலாய் வாவா, ஆராதம் உண்டகண்டன் புதல்வாவாவா, அரகரா தென்பரங்குன்றையா போற்றி. எடுத்த முறை தவறாமல் இருக்க வேணும், எங்கிலும் உன் சிந்தையில் வாழ வேணும், தடுக்காமல் வாயடக்க செய்ய வேணும், சடாட்சரத்தில் உன் பெருமை நாட்ட வேணும், திடத்துடனே எமையாளும் ஐயாவாவா, திடத்துடனே எமையாளும் ஐயாவாவா, சிவசிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. எல்லா வளத்தோடு கொண்டாடு மனமே, கூட்டேதும் மாறாது கொடு நோயும் சேராது குறையாத வாழ்வு மிகுமே. ஓம் என்ற சிறுமுட்டை உன் வீடு அவன் வீடு உன் வீடு அந்த இடமே. ஓசைக்கு மணியுண்டு பூசைக்கு மனம் உண்டு முன் வாழ்வு கந்தன் மகமே. நாம் என்ற அங்காரம் நமதென்ற எக்காலம் நடவாது வேறனிடமே. நடக்கட்டும் என்றும் நலம் பெறவே வல்லாய் திருமகளே வந்திடுக. சொல்லாலே பாடி பரவுகிறோம் வால் போல இம்மனையில் கூடி வருவாய் குழைந்து. வெற்றிவேல் முருகனுக்கு, கோட்டை முருகனுக்கு, அன்னதான பிரபுவுக்கு, வந்தவரையெல்லாம் வாழ்வாங்கு வாழ வைக்கும் வல்லக்கோட்டை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. நாங்கள் வல்லக்கோட்டை முருகன் கோயிலில் 40 வருஷமாக தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமையில் வர்ற கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு ஃப்ரீயாக அவங்க ஒரு காலை டிஃபன் மத்தியான சாப்பாடு ஃப்ரீயாக பண்ணுறோம். அன்னதானம் வெகு சிறப்பாக நடக்குது இங்கே. இந்த அன்னதானத்தில் நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சால் இந்த அன்னதானம் மேலே மேலே வளரும். இந்த அன்னதான கூடத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலை டிஃபன் மத்தியான சாப்பாடு ஃப்ரீயாக பண்ணுறோம்.
KKVK trust இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்களும் அன்னதான சேவையில் பங்கு கொண்டு வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சாமி அருளை பெறுங்கள். நன்றி.